வணக்கம். எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் ஆறு. அவருக்கு தெரியாத தொழில்நுட்பம் இல்லை. சிவந்த மண், நெஞ்சிருக்கும் வரை, அன்பை தேடி ஆகிய சிவாஜி நடித்த படங்களை ஒளிப்பதிவு செய்த என் பாலகிருஷ்ணன் எம்ஜிஆர் நடித்த உரிமை குரல், ஊருக்கு உழைப்பவன், இதயக்கனி, அண்ணா நீ என் தெய்வம், அதுதான் அவசர போலீஸ் நூறு ஆகிய படங்களிலும் ஒளிப்பதிவாளராக பணிபுரிந்திருக்கிறார். எம்ஜிஆருடன் அவரது அனுபவங்கள் உங்களை பல்வேறு உணர்வுகளில் ஆழ்த்தும். முன்னாள் தமிழக முதல்வரும் புரட்சி நடிகருமான எம்ஜிஆருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என் அதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படத்தை தயாரித்த போது ஜெமினி ஸ்டுடியோவில் கேமரா உதவியாளனாக இருந்தேன். அவர் தன் படத்தில் பாலத்தில் நடக்கும் ஒரு சண்டை காட்சிக்காக ஜெமினி ஸ்தாபனம் வைத்திருந்த ஹை ஸ்பீட் கேமராவை வரவழைத்திருந்தார். அமெரிக்காவிலிருந்து வரவழைக்கப்பட்ட சாதனம் அது. அன்று மாலை இரண்டு முதல் ஒன்பது மணி வரை கால்ஷீட். திட்டமிட்டபடி ஒன்பது மணிக்கு சண்டை காட்சி முடியவில்லை. ஓவர் டைம் செய்து காட்சியை எடுக்கலாம் என்றார்கள். நான் உடனே, இம்மாதிரி விஷயங்களிலெல்லாம் நானாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. டெலிஃபோனில் நானே தொடர்பு கொண்ட அதிகாரிகளிடம் அனுமதி பெற வேண்டும். இல்லாவிட்டால் எடுத்து போக வேண்டும் என்றேன். இத்தனைக்கும் அன்றுதான் நான் எம்ஜிஆரையே பார்த்தேன். சொன்னபடி ஜெமினி ஸ்டுடியோவுக்கும் ஃபோன் செய்து அனுமதி வாங்கினோம். ஒரு சிலர் என்னை பார்த்து, என்ன பாலு, இது எம்ஜிஆர் படம், கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் கேமரா ஓவர் டைமுக்காக ஸ்டூடியோவை கேட்கணும்னு சொல்றியே, விஷயம் அவர் காதுக்கு எட்டினால் என்ன ஆகும் என்று பயமுறுத்தினார்கள். நான் சிரித்துக்கொண்டே மௌனமாக இருந்தேன். பிற்பாடு நான் கம்பெனி சட்டப்படி அனுமதி வாங்கி கேமராவை இயக்கியது பற்றி எம்ஜிஆர் மகிழ்ச்சியுற்றார். டைரக்டர் ஸ்ரீதர் திடீரென்று உரிமை குரல் படத்தை துவக்கினார். அப்போது முக்தா ஸ்ரீனிவாசன் தயாரித்த அன்பை தேடி படத்தின் கேமராமேனாக பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அதுவோ சிவாஜி படம். சித்ராலயாவின் சார்பில் தயாரிக்கப்படவிருந்த உரிமை குரல் படத்தில் எங்கள் யூனிட்டை உபயோகித்துக் கொள்ள ஸ்ரீதர் விரும்பினார். நான் டைரக்டரிடம், முக்தா பிலிம்ஸ் படத்தை நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டேன். உங்கள் படத்துக்கு பணிபுரிய வேண்டுமானால் நான்கு நாட்கள் குறுக்கீடு ஆகும். அந்த நான்கு நாட்கள் வேறு யாரையாவது தான் அனுப்ப முடியும் என்று சொல்லிவிட்டேன். எதற்கும் நான் எம்ஜிஆரிடம் கேட்டு பார்க்கிறேன் என்றார் டைரக்டர் ஸ்ரீதர். அன்று மாலை யதார்த்தமாக சித்ராலயா ஆபீஸ் பக்கம் போனேன். இதற்கிடையே ஸ்ரீதர் எம்ஜிஆரிடம் தனது சொந்த யூனிட்டை உபயோகித்துக் கொள்ள அனுமதி வாங்கிவிட்டார். எம்ஜிஆர் அவர்களது பெருந்தன்மையை கேள்விப்பட்டு வியந்து போனேன். உரிமை குரல் படப்பிடிப்பின் முதல் நாள் பூஜை முடிந்தது. ஸ்ரீதர் சம்பிரதாயப்படி எம்ஜிஆரிடம் என்னை அறிமுகப்படுத்தினார். இவரை எனக்கு ஏற்கனவே தெரியுமே, சிரித்தார் எம்ஜிஆர். உண்மையை சொல்லிவிடுகிறேன், எனக்கு அன்று கொஞ்சம் நடுக்கம்தான். லைட் போட்டு சரிபார்க்க ஒரு உதவியாளரை கூப்பிட்டு நிற்கச் சொன்னேன். மேக்கப் டச்சப் செய்து கொண்டிருந்த எம்ஜிஆர் பரபரப்பாக ஓடி வந்து தானே குறிப்பிட்ட இடத்தில் நின்றார். எனக்கு ஒரே வியப்பு. நாங்கள் படப்பிடிப்பை தொடங்குவதற்கு முன்னால் ஒரு பிரபல கேமராமேன் இங்கே ஒரு விஷயத்தில் எச்சரித்திருந்தார். குறிப்பிட்ட கோணங்களில் எம்ஜிஆரை நிற்க வைத்து படமாக்கினால் அவருக்கு பிடிக்காது என்று.
அன்று லோ ஆங்கிளில் அவரை படம் எடுக்க வேண்டும். அந்த காட்சி வந்ததும் ஸ்ரீதர் என்னை ஜாடையாக பார்த்தார். பிரபல கேமராமேனின் எச்சரிக்கை ஞாபகத்திற்கு வந்தது. நான் ஸ்ரீதரை பார்த்தேன். எங்கள் இருவரையும் பார்த்த எம்ஜிஆர் விஷயத்தை யூகித்தவாறே, நீங்கள் எந்த கோணத்தில் வேண்டுமானாலும் படமெடுங்கள், எனக்கு ஆட்சேபனை இல்லை என்றார். எங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. அன்று அவரது ஒத்துழைப்புடன் ஒரு பெரிய காட்சியை மளமளவென்று படமாக்கினோம். இன்னொரு நிகழ்ச்சி, மைசூரில் நூறு அடி நீளமான பாலத்தில் தீப்பிடிப்பது போலவும் அது சமயம் எம்ஜிஆர் ரேக்லா வண்டியில் பாலத்தில் வருவது போலவும் ஒரு சீன் எடுக்கப்பட வேண்டி இருந்தது. அந்த காட்சியில் நடிப்பது பெரிய நடிகரான எம்ஜிஆருக்கு ஆபத்தாக முடியக்கூடும் என்று நினைத்து டூப் ஏற்பாடு செய்திருந்தோம். பாலத்தில் சிறு விறகுகளை போட்டு கொடுத்து கொளுத்தி விட்டோம். நல்ல உயரமாக தீப்பொறி பரவிவிட்டது. திடீரென்று எம்ஜிஆர், படத்தில் இது முக்கியமான காட்சி, நானே நடிக்கிறேன், டூப் வேண்டாம் என்றார் கண்டிப்பாக. அவரிடம் எப்படி வாதாட முடியும்? பயந்து கொண்டே கேமராவை செட்டப் செய்தோம். நான் நீங்கள் சொல்வது போல ஒத்திகையில் வருகிறேன், ஜூம் வைத்து நல்லா எடுங்க, அப்புறம் உங்க ஐடியா படி சீனை எடுங்க என்று எம்ஜிஆர் கடகடவென்று ரேக்லா வண்டியோடு எதிர்ப்பக்கம் போய்விட்டார். பாலத்தில் நெருப்பு. எங்கள் மனதிலும் தீக்காட்சி நல்லபடியாக முடிய வேண்டுமே என்ற பயம். பல ஸ்டண்ட் மாஸ்டர்கள் எம்ஜிஆருக்கு எதுவும் நேர்ந்துவிடாத வண்ணம் எச்சரிக்கையாக பல இடங்களில் மறைந்து நின்றார்கள். வரலாம், நாங்கள் கையை அசைத்தோம். எரிகின்ற நெருப்பு பாலத்தில் எம்ஜிஆர் சர்வசாதாரணமாக தனது உயிரையும் துச்சமாக மதித்து குதிரை வண்டியை ஓட்டி வந்தார். ஒத்திகை முடிந்தது. நல்ல வேளை ஆபத்து எதுவும் இல்லை. பாலத்தை நெருங்கியதும் எம்ஜிஆர் எச்சரிக்கையாக கால்களை தூக்கி வைத்துக்கொண்டு குதிரையை தட்டிவிட்டார். மறுபடியும் டேக். எல்லாம் கன நேரத்தில் நடந்துவிட்டது. Shot okay. Sridhar உற்சாகத்துடன் குரல் கொடுத்தார். எம்ஜிஆர் சர்வசாதாரணமாக, வேண்டுமானால் இன்னொரு டேக் எடுங்களேன் என்றார். அடுத்த வினாடியே வண்டியில் இருந்த குதிரையை காணோம். எங்கே அந்த குதிரை? மீண்டும் அந்த தீப்பிடித்த பாலத்தில் வர வேண்டுமா? எம்ஜிஆர் டைரக்டரிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நெருப்பை பார்த்து பயந்த குதிரை பாலத்துக்கு பக்கத்தில் உள்ள பள்ளத்தில் இறங்கி ஓட ஆரம்பித்தது. சட்டென்று பார்க்கும்போதே குதிரை யார் கண்ணிலும் படவில்லை. ஸ்டண்ட் குழுவை சேர்ந்த ஒருவர் ஓட்டமாக கீழே ஓடி ரேக்லா வண்டியையும் குதிரையையும் மேலே தள்ளி கொண்டு வந்தார். ஊருக்கு உழைப்பவன் படத்துக்காக பம்பாய் கடற்கரையில் ஒரு வித்தியாசமான காட்சி படமாக்கப்பட்டது. கடலில் ஒரு படகில் தேங்காய் ஸ்ரீனிவாசன் செல்வது போலவும் அந்த படகை ஒரு ஹெலிகாப்டர் துரத்திச் செல்வது போலவும் காட்சி. தேங்காய் ஸ்ரீனிவாசன் ஹீரோவின் உதவியாளர். ஹெலிகாப்டரில் இருப்பது வில்லன் வீரப்பா. அது இராணுவத்தைச் சேர்ந்த இடம். அதனால் விசேஷ அனுமதி பெற்று படப்பிடிப்பை நடத்தினோம். கீழே கடலில் படகு, வானில் ஹெலிகாப்டர். அதற்கு மேலே ஒரு ஹெலிகாப்டரில் கேமராவுடன் நான். இராணுவத்தை சேர்ந்த இடமாதலால் நாங்கள் எடுக்கும் படப்பிடிப்பை மேற்பார்வையிட ஒரு அதிகாரியை நியமித்திருந்தார்கள். அவர் ஒரு சர்தார்ஜி. எம்ஜிஆர் எப்படியெல்லாம் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்பதை விளக்க ஒரு கூட்டம் நடத்தினார். ஹெலிகாப்டரில் இரண்டு மைல் தூரத்தில் இருந்து பறந்து வர வேண்டும். படகு கடலில் போகும். இன்னொரு ஹெலிகாப்டரில் கேமரா. இவற்றை எல்லாம் குழப்பமில்லாமல் படமெடுப்பது எப்படி?
இராணுவ அதிகாரியிடம், சார், ஹெலிகாப்டரில் இரண்டே பேர்தான் போக முடியும். ஒன்று கேமராமேன், இரண்டாவது நீங்கள். நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்கிக் கொண்டால் எம்ஜிஆர் ஒருமுறை பறந்து வந்து ஆங்கிள் பார்க்க சௌகரியமாக இருக்கும் என்று கேட்டோம். அவர் மறுத்துவிட்டார். அதெல்லாம் முடியாது, உங்களை கண்காணிப்பதே எனது வேலை. கேமரா பக்கத்தில் நிற்க வேண்டும் என்பது எனக்கு மேலிடத்தில் உத்தரவு என்றார். ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத இந்த சேசிங் காட்சியை எப்படி எடுப்பது? ஒருவருக்கொருவர் உத்தரவு கொடுக்கவோ பேசிக்கொள்ளவோ முடியாதே. எம்ஜிஆர் ஆழ்ந்து சிந்தித்து திட்டமிட்டார். எங்களுக்கு காட்டுவதற்காக பச்சை, சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் போன்ற நிறங்களில் வானத்தில் பறக்கும் கொடிகளை தயாரித்தார். பச்சை கொடி கிளம்பலாம், சிவப்பு நிறுத்துங்கள், கேமரா இயங்க வெள்ளை, இப்படி அடையாளம் வைத்து கொண்டோம். படப்பிடிப்பு துவங்குவதற்கு முன்பே எம்ஜிஆர் என்னை பார்த்து, இது கடற்கரை, ரொம்பவும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். மேலே ஒரு ஹெலிகாப்டர் பறக்கும்போது அதன் மேலே செங்குத்தாக இன்னொரு ஹெலிகாப்டர் பறப்பது ஆபத்து. மேலே உள்ள ஹெலிகாப்டரின் காற்று கீழே உள்ள ஹெலிகாப்டரை கடலில் தள்ளிவிடும். அதனால் சற்று பக்கவாட்டில் தள்ளி இருந்து படப்பிடிப்பை நடத்துங்கள் என்றார். உடனே ஹெலிகாப்டரின் பைலட் எம்ஜிஆரின் கையை மகிழ்ச்சியுடன் குலுக்கியவாறு, நான் ஒரு பைலட் என்றாலும் இந்த முக்கிய விஷயம் மறந்து போச்சு, you are right என்றார். சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும் எம்ஜிஆரின் நேரடி கண்காணிப்பில் அவரது எண்ண அலைகளில் எழுந்தபடி படப்பிடிப்பை வெற்றிகரமாக எடுக்க முடிந்தது. எம்ஜிஆர் ஒரு ஹெலிகாப்டரில் இருந்து மற்றொரு ஹெலிகாப்டரில் உள்ள வில்லன் வீரப்பாவை சுடுவது போலவும், அந்த ஹெலிகாப்டர் தீப்பிடித்து எரிந்து நீரில் தத்தி தத்தி சென்று இறுதியில் அதன் பிறகு அது மூழ்குவது போலவும் ஒரு கஷ்டமான காட்சி எடுக்கப்பட வேண்டியிருந்தது. கரித்தூளை புகைய வைத்தும் வெடிவெடித்தும் இக்காட்சியை தந்திரமாக எடுத்தோம். இந்த நேரத்திலும் எம்ஜிஆர் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறினார். முதலில் ஹெலிகாப்டர் வானில் பறக்கும்போது கரித்தூள் புகை காற்றில் எந்த பக்கம் போகிறது என்பதை பார்க்கச் சொன்னார். காற்று எதிர் திசையில் அடித்தால் ஹெலிகாப்டர் பைலட் பார்த்து போக முடியாதபடி நேரிடலாம் என்றார். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு சரி என்பதை ஒத்திகையில் தெரிந்து கொண்டோம். இவ்வாறு பல நுணுக்கமான விஷயங்களை கூட எம்ஜிஆர் உன்னிப்பாக கவனித்து செயல்பட்டதால் படப்பிடிப்பு சரிவர நடந்தது. கடற்கரையை ஒட்டி இருக்கும் சேற்றில் எம்ஜிஆரும் ஸ்டன் மாஸ்டர் ஷெட்டியும் சண்டை போடுவது போல ஒரு சீன். அது ஒரு சதுப்பு நிலம். அதையும் நாங்கள் வானிலிருந்து படமாக்க ஏற்பாடு. இருவரும் சேற்றில் இறங்கினார்கள். முழங்கால் வரை சேற்றில் சிக்கினார்கள். அப்புறம் சண்டை போட்டால் அது தத்ரூபமாக இல்லை. எம்ஜிஆர் சொன்ன யோசனையின் பேரில் நூறு சதுர அடி பிளைவுட் பலகை வாங்கி அதை சேற்றில் புதைத்தோம். அதன் மீது இருவரும் சண்டை போட்டபோது நல்ல எஃபெக்ட் கிடைத்தது. பம்பாய் படப்பிடிப்பு நடந்து முடிந்தவுடன் பெங்களூருக்கு விரைந்தோம். அங்கு கண்டிரவா ஸ்டுடியோவில் ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்துவிடம் சொல்லி ஒரு விசித்திரமான செட் போட சொன்னார் எம்ஜிஆர். ஒரு பெரிய மாளிகை, நடுவில் ஒரு பெரிய அறை வட்ட வடிவில், அதை சுற்றிய அறைகள். எந்த அறையிலிருந்து பார்த்தாலும் நடுவில் உள்ள வில்லனின் அறை தெளிவாக தெரியும். இங்கு படப்பிடிப்பு நடக்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம் வித்தியாசமான மாளிகை அமைப்பு.
உரிமை குரல் படப்பிடிப்பு தலைக்காட்டில் தொடர்ந்து நடந்தது. அது கர்நாடக மாநிலம் என்றாலும் எம்ஜிஆரை பார்க்க ஐயாயிரம் பேர்களுக்கு மேல் அங்கு கூடிவிட்டார்கள். டைரக்டர் ஸ்ரீதருக்கு ஒன்றுமே புரியவில்லை. படப்பிடிப்பு நடக்குமா என்று குழம்பினார். எவ்வளவு வேண்டிக் கொண்டும் மக்கள் நகரவில்லை. வேறு வழி இல்லாமல் கேமரா ஆங்கிளை மாற்றி அமைக்க ஏற்பாடு செய்தார். இதை கவனித்த எம்ஜிஆர் அவசர அவசரமாக ஓடி வந்து, ஏன் ஆங்கிளை மாற்றுகிறீர்கள் என்று கேட்டார் டைரக்டரிடம். உங்களை பார்க்க இவ்வளவு கூட்டம் கூடி போச்சே, நீங்க கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்ற எம்ஜிஆர் கூட்டத்தை நோக்கி வணங்கியவாறே வேறு பக்கம் போகச் சொன்னார். ஒருவர் கூட முணுமுணுக்கவில்லை. ஏதோ ஒரு இராணுவ அதிகாரிக்கு கட்டுப்படுவது போல கூட்டம் நகர்ந்து வேறு திசையில் போய் நின்றது. எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே ஸ்ரீதரிடம், ம், படத்தை நல்லா திட்டமிட்டபடி எடுங்க என்றார். நாங்கள் அந்த வியப்பிலிருந்து விடுபட வெகு நேரம் ஆயிற்று. உரிமை குரல் படப்பிடிப்பின் கிளைமேக்ஸ் சீன் அன்று எனக்கே ஒரு கிளைமேக்ஸாக அமைந்தது. அன்று எனக்கு ஒரே பரபரப்பு. ஏவிஎம் ஸ்டுடியோவில் உரிமை குரல் படப்பிடிப்பு, அதே நேரத்தில் கற்பகத்தில் அன்பை தேடி ஷூட்டிங். இரண்டுக்கும் நான் தான் கேமராமேன். எம்ஜிஆரிடம் அன்று எனது நிலைமையை விளக்கி கற்பகம் ஸ்டுடியோ வரை போய் வர அனுமதி கேட்டேன். அவர் முகமலர்ச்சியோடு தாராளமாக போய்விட்டு வாங்க என்று அனுமதி கொடுத்தார். கற்பகம் ஸ்டுடியோவில் அன்பை தேடி படப்பிடிப்பு மளமளவென்று நடந்தது. ஸ்டண்ட் சீன் மாலை நாலரை மணிக்குத்தான் முடியும் என்று நினைத்தேன். மூன்று மணிக்கே முடிந்துவிட்டது. நான் அவசரம் அவசரமாக கிளம்புவதை பார்த்த சிவாஜி, என்னப்பா இன்னைக்கு கடைசி நாள், கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலான்னு நினைச்சேன், அவசரமா கிளம்புறியே என்றார் சிரித்து கொண்டே. படம் நல்லபடி முடிந்த திருப்தி அவருக்கு. இல்லை சார், ஏவிஎம்எல் எம்ஜிஆர் சார் ஷூட்டிங் இருக்கு. ஐயோ அப்படியா, இதை முன்னாடியே சொல்லி இருக்க கூடாதா, உடனே போப்பா என்று விடை கொடுத்தார் சிவாஜி. மாறுபட்ட கட்சிகளில் வித்தியாசமான கருத்துக்களை கொண்டிருந்தாலும் எம்ஜிஆரும் சிவாஜியும் ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுத்து கொண்டதையும் எனக்காக அனுசரித்து போனதையும் நினைத்து சந்தோஷப்பட்டேன். ஏவிஎம் ஸ்டுடியோவுக்குள் நான் மீண்டும் வியர்க்க விறுவிறுக்க நுழைந்த போது எம்ஜிஆர் என்னை பார்த்து, என்ன அங்கே வேலையெல்லாம் திருப்தியா நடந்ததா, அறகுறையா விட்டுட்டு வந்துட்டீங்களா என்று கேட்டார். நடந்ததை சொன்னேன். அவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. சத்யா மூவிஸ் சார்பில் ஆர் எம் வீரப்பன் அவர்கள் இதயக்கனி படத்தை எடுக்க திட்டமிட்ட போது எம்ஜிஆர் அவர்கள் அந்த படத்திற்கு என்னை ஒளிப்பதிவாளராக பணிபுரிய சிபாரிசு செய்தார். பூஜை அன்று அவருக்கு நன்றி தெரிவித்தேன். இதயக்கனி வெளிப்புற காட்சி கர்நாடக மாநிலம் சிவசமுத்திரம் நீர்வீழ்ச்சியில் நடந்தது. ஒரு நாள் தற்செயலாக மலைச்சரிவிலிருந்து நூறு அடி தூரம் கீழே இறங்கி போய் பார்த்தோம். பிரமாதமான இயற்கை காட்சி அது. இந்த இடத்தில் படப்பிடிப்பு நடத்தலாம், சின்னவர் வருவாரா என்று சிலர் ஐயப்பட்டார்கள். விவரத்தை கேள்விப்பட்ட எம்ஜிஆர், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இம்மாதிரி லொகேஷன்ல படப்பிடிப்பு நடக்கிறது ரொம்ப அபூர்வம், அதிலும் நீங்க தேர்ந்தெடுத்த இடம் பிரமாதம், நான் ரெடி, நீங்க கேமராவை கீழே கொண்டு வர சௌகரியப்படுமா என்றார் சவாலை போல. முடியும், அப்படியானால் எனக்கும் முடியும் என்றார் எம்ஜிஆர். நடுக்கும் குளிர் என்றாலும் எம்ஜிஆர் மடமடவென்று இறங்கி அந்த இடத்திற்கு முதலாவதாக போய்விட்டார்.
அவரது ஒத்துழைப்பால் எதிர்பார்த்ததை விட காட்சி சிறப்பாக அமைந்தது. அத்துடன் இதயக்கனி அவுட்டோரின் கடைசி நாளன்று சிவசமுத்திரம் என்ஜினியர்ஸ் அசோசியேஷன் கூர்கில் எங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள். அந்த ஊரே நிகழ்ச்சிக்கு திரண்டு வந்திருந்தது. அம்மாதிரி ஒரு கூட்டம் கூடுவது முதல் தடவை என்று கூட பலர் பேசிக்கொண்டார்கள். எம்ஜிஆர் டைரக்டர் ஜெகநாதன் மற்ற டெக்னீஷியன்கள் எல்லோரையும் மேடையில் அமரச் செய்து பேசுமாறு அன்பு கட்டளை விடுத்தார். பிற்பாடு எங்களை ஒவ்வொருவராக கூட்டத்தினருக்கு அறிமுகம் செய்து வைத்தார். தொழில்நுட்ப கலைஞர்களான எங்களை அவர் பொது இடத்தில் பெருமைப்படுத்தியது மறக்க முடியாத நிகழ்ச்சி. அவருக்கு ஒரு தனி முகராசி ஒன்று என்பார்கள். அதை வேறொரு சந்தர்ப்பத்தில் நேரில் கண்டேன். கடலூரில் பத்து கப்பல்களை ஏற்பாடு செய்த அவருக்கும் மனோகருக்கும் கத்திச்சண்டை நடப்பதாக காட்சிகளை எடுக்க இருந்தோம். அந்த சுற்றுவட்டாரத்தில் இருந்து மக்கள் ஆயிரக்கணக்கில் அங்கே கூடிவிட்டார்கள். பலர் எம்ஜிஆருக்கு மாலை போடுவதும் கை குலுக்குவதுமாக இருந்தார்கள். எம்ஜிஆர் இன்னைக்கு விசிட்டர்ஸ் டே மாதிரி ஒத்திகை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள், நாளைக்கு ஷாட் எடுக்கலாம் என்றார். தேனீக்களை போல மொய்த்த மக்களையும் ரசிகர்களையும் அவர் மனம் விட்டு அளவளாவியது அந்த வட்டாரத்தில் உள்ளவர்களுக்கு பெரும் திருப்தி. பேச்சுவாக்கில் அடுத்த நாள் நடக்கப் போகும் படப்பிடிப்பை பற்றி கூறி இன்று போல யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றும் அவர் சொல்லி இருக்கிறார். என்ன கட்டுப்பாடான மக்கள்! அடுத்த நாள் அந்த இடத்திற்கு ஒரு ஈ காக்கை கூட வரவில்லை. ஜெட் வேகத்தில் படப்பிடிப்பை நடத்த முடிந்தது. அண்ணா நீ என் தெய்வம் படப்பிடிப்பு நடந்தபோது என் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை. வேறொரு கேமராமேனை ஏற்பாடு செய்து அனுப்பிவிட்டு தாயை கவனிப்பதற்காக வீட்டுக்கு விரைந்தேன். ஆனால் என் துரதிர்ஷ்டம், நோய்வாய்ப்பட்டிருந்த எனது தாயார் இறந்து போனார். அம்மாவுக்கு நான் பெரிய நடிகரான எம்ஜிஆரின் படங்களில் ஒளிப்பதிவாளராக பணிபுரிவது ஏக சந்தோஷம். அடிக்கடி அவர் எம்ஜிஆரின் நல்ல குணாதிசயங்களை பற்றி அப்படி என்னிடம் சொல்லி மகிழ்வார். என் தாயார் இறந்த செய்தியை நான் பெரிதுபடுத்தவில்லை. அதே நேரத்தில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. ஈமக்கிரியைகள் சடங்குகள் எல்லாம் முடிந்து மூன்று நாட்கள் கழித்து ஃப்ளோருக்கு போனேன். எம்ஜிஆர் கேட்ட முதல் கேள்வி, உங்கள் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்று கேள்விப்பட்டேன், எப்படி இருக்கிறார்? எனக்கு அழுகை வந்துவிட்டது. அவர் இறந்து விட்டார் என்றேன். அப்படியா? எம்ஜிஆருக்கு ஒரே ஷாக். பாலு, நீங்க தவறு செஞ்சிட்டீங்களே, இது ஒரு முக்கிய விஷயம் இல்லையா? எனக்கு தகவல் அனுப்பினா நான் அந்த தாயோட முகத்தை ஒரு தடவையாவது பார்த்திருப்பேனே என்றார் வருத்தம் கலந்த குரலில். இல்லை, என்னால் படப்பிடிப்பு தாமதப்படுமே என்று நான் பேச்சை முடிப்பதற்குள் எம்ஜிஆர், என்ன பெரிய படப்பிடிப்பு, இம்மாதிரி யூனிட்டில் உள்ள ஒருவரது தாயாரின் ஈமச்சடங்கு போய் வந்தால் அரை மணி நேரம் தாமதமானாலும் பரவாயில்லை, ஒருவருக்கு தாய்தான் தெய்வம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்க செஞ்சது தப்பு என்றார் எம்ஜிஆர். அவரிடம் மேலும் வாக்குவாதம் செய்யும் சக்தி எனக்கில்லை. நான் மௌனமாக நின்றேன். அன்று மாலை வீட்டுக்கு திரும்பியதும் எம்ஜிஆர் என்னிடம் வருத்தப்பட்டதை நினைத்து பார்த்தேன். அவர் கூறியது உண்மைதான். நான் செய்தது தவறாகவே பட்டது. மீனவ நண்பன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த போது மாநில சட்டமன்ற தேர்தல் வந்தது. அதிமுக கழகத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து எம்ஜிஆர் முதல்வராக தேர்வு பெற்றார். எம்ஜிஆர் பதவி ஏற்பதற்கு முதல் நாள் மீனவ நண்பன் படத்திற்காக அவர் படகில் செல்வது போல் சில காட்சிகள் வாகினியில் எடுக்கப்பட்டன.
அன்று பூராவும் அவர் தண்ணீரில் சொட்ட சொட்ட நனைந்து கொண்டே பொறுமையாக நடித்தார். விடிந்தால் அவர் மாநில முதலமைச்சர். செட்டுக்கு வெளியே பலர் அவரை பாராட்டவும் பல்வேறு பிரச்சனைகள் பற்றி பேசவும் காத்திருந்தார்கள். இம்மாதிரியான பரபரப்பான சூழ்நிலையிலும் அவர் தனது பொறுப்பை உணர்ந்து மீனவ நண்பன் படத்தின் முக்கிய காட்சிகளை முடித்துக் கொடுத்ததை அனைவரும் பாராட்டினார்கள். படப்பிடிப்பு முடிந்ததும் எம்ஜிஆர் ஒவ்வொருவரிடமும் கைகுலுக்கியவாறு மனமகிழ்வுடன் புதுப்பணி ஏற்க விடை பெற்றது மனதை தொடுவதாக இருந்தது. எம்ஜிஆரின் பயணம் அத்தியாயம் ஏழை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.